வணக்கம். Algebraic Formulas, அதாவது இயற்கணித விதிகள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் தெளிவா புரியும். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி welcome to Shafi guidance. நான் உங்கள் ஷஃபி. டிஎன்பிஎஸ்சி கணித தொடர்புடைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கு. குரூப் 2வா இருக்கட்டும், குரூப் 4ஆ இருக்கட்டுமே, சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிற டாபிக் இல்லாம சிலபஸே கிடையாது. அந்த சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிற டாபிக்கு இந்த இயற்கணித விதிகள் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. இந்த இயற்கணித விதிகள் தெரிஞ்சிருச்சுன்னா சும்மா தூசி தட்டுற மாதிரி ஒவ்வொரு சமயம் தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கலாம். இது தெரிஞ்சா மட்டும்தான் அடுத்தபடி மூவ் பண்ண முடியும் இந்த சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிற டாபிக்ல. சரி இருக்கட்டுமே, எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அப்படிங்கிற டாபிக்லையும் இந்த இயற்கணித விதிகளை யூஸ் பண்ணி ஒரு சில கணக்குகள் செய்ய மாதிரி இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் தெளிவா புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த இயற்கணித விதிகளை நம்ம படிக்கிறதுக்காண்டி ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கலாங்க. இந்த வீடியோ ஒண்ணுதான், ஆனா நம்ம பிரிச்சு படிக்க போறது ரெண்டு பார்ட். சரிங்களா? பார்ட் 1 இப்ப பாத்துடலாம். பார்ட் 1 பாத்துடலாமா? பார்ட் 1ல நான் எந்த மாதிரி ஃபார்முலாலாம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, A plus B the whole square equal to A square plus B square plus 2ab. இதெல்லாம் எங்களுக்கே தெரியுமேங்க. இதை என்னதை போட்டு சொல்லி தரீங்க அப்படின்னா, நம்ம ஈஸியா இந்த A plus B the whole ஸ்கொயருக்கு பாத்துடலாம். கியூப் வருது, அதை எல்லாத்தையும் ஈஸியா ஞாபகம் வைக்கிற மாதிரி இன்னைக்கு தெளிவா படிக்க போறோம். இந்த ஒரு வீடியோல படிச்சுக்கிட்டே எழுத போறோம், எழுதிக்கிட்டே படிக்க போறோம். கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு வீடியோல எல்லாத்தையும் மனப்பாடம் பண்றோம். சரி பண்ணிடுவோமா? சரி இருக்கட்டும். முதல்ல என்னென்ன ஃபார்முலா இருக்கு அப்படிங்கறத எழுதிடலாம். அதுக்கடுத்து நம்ம எப்படி ஞாபகம் வைக்கணும் அப்படிங்கறத பத்தி பாத்துடலாம். சரி, A minus B the whole square, அதுக்கு ஃபார்முலா என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, A square plus B square minus 2ab. சரி இருக்கட்டும். A plus B the whole கியூபுக்கு formula என்னன்னு கேட்டீங்கன்னா, A cube plus B cube plus 3ab A plus B. சரி இருக்கட்டும். A minus B the whole கியூபுக்கு என்ன ஃபார்முலான்னு கேட்டீங்கன்னா, A cube minus B cube minus 3ab into A minus B. இதுதாங்க ஃபார்முலா. இதை வந்து நம்ம எப்படி வாசிக்கணும் அப்படின்னா, இரு எண்களின் கூடுதலின் வர்க்கம், இரு எண்களோட கூடுதலின் வர்க்கம். அதாவது ரெண்டு எண்ணை பிளஸ் பண்ணிட்டு அதுக்கு வர்க்கம் கண்டுபிடிக்க போறோம், ஸ்கொயர் கண்டுபிடிக்க போறோம். இரண்டு எண்களை மைனஸ் பண்ணிட்டு அதுக்கு ஸ்கொயர் கண்டுபிடிக்க போறோம். இரண்டு எண்களை பிளஸ் பண்ணிட்டு அதுக்கு கியூப் கண்டுபிடிக்க போறோம். இரண்டு எண்களை மைனஸ் பண்ணிட்டு அதுக்கு கணம் கண்டுபிடிக்க போறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல பிளஸ் பண்ணுவோம், மைனஸ் பண்ணுவோம் ரெண்டு எண்களை, அதுக்கப்புறம் தான் ஸ்கொயர் கண்டுபிடிப்போம். அதுக்கான ஃபார்முலாக்கள் தான் இது எல்லாம். சரி, இதை எப்படிங்க ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, கலர் கொஞ்சம் மாத்திக்கலாமா?
சரிங்க, முதல்ல A plus B the whole square. இது நம்ம எல்லாத்துக்குமே யாருக்குமே ஞாபகம் இருக்கும். இருந்தாலும் கீழே கீழே வரக்கூடிய ஃபார்முலாக்கு ஈஸியா ஞாபகம் வைக்கிறதுக்காண்டி இதை முதல்ல சொல்லித்தரேன். முதல்ல A plus B the whole ஸ்கொயர்னு இருக்கா? முதல்ல ஏக்கு ஸ்கொயர் போட்டுக்கோங்க, பிளஸ் போட்டுக்கிட்டு ரெண்டாவது பிக்கு ஸ்கொயர் போட்டுக்கோங்க. ஸ்கொயர் அப்படின்னு இருக்கிறதுனால 2 போட்டுக்கிட்டு ஏயையும் பியையும் பெருக்குனா இதுதான் ஏ பிளஸ் பிக்கான formula, A plus B the whole ஸ்கொயருக்கான formula. இப்படிதான் ஞாபகம் வச்சுக்கணும். சரி, A minus B the whole ஸ்கொயரை எப்படிங்க ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா மேல பார்த்த மாதிரியே தான் ஸ்கொயர்னு இருக்கிறதுனால ஏக்கு மேல ஸ்கொயர் போட்டுக்கலாம். அதாவது ஏயின் அடுக்கு 2 ஏ ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம். பிக்கும் பவர் 2 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம், பி ஸ்கொயரு. அதே மாதிரிதான் ஒரே ஒரு சேஞ்சஸ் என்னது அப்படின்னா இங்கிட்டு மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால மைனஸ் இங்கிட்டு போடுறோம். போட்டுக்கிட்டு 2 ஸ்கொயர் இருக்கிறதுனால இங்கிட்டு 2 போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 இன்ட்டு இது ரெண்டத்தையும் பெருக்கணும், அவ்வளவுதான். இது ரெண்டோட பெருக்கல். மேல பார்த்த மாதிரியே தான் மைனஸ் வந்திருக்கிறதுனால இங்கிட்டு மைனஸ் போடுறோம், வேற ஒண்ணுமே இல்லை, அதே ஃபார்முலா தான். சரி, இது ரெண்டுத்துக்கும் பார்த்தாச்சா? சரி, அடுத்து கியூபுக்கு கொஞ்சம் கலர் மாத்திக்கிறேன். இந்த கலர் எடுத்துக்கிடுவோமா? சரி, இருக்கட்டும். இப்போ மேல என்ன பார்த்தோம்? A plus B the whole square பார்த்தோம். இப்போ A plus B the whole cube பார்க்க போறோம். அதனால ஈக்குவல் டு ஏக்கு கியூப் போட்டுருங்க. ஏ கியூப் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. கியூப்னு இருக்கிறதுனால கியூப் போடுறோம், சரிங்களா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Plus B cube, A plus B the whole கியூப்னு இருக்கிறதுனால பிக்கு மேலேயும் கியூப் போட்டுக்கிடுவோம். சரி, அப்படின்னு வச்சுக்கோங்க. பிளஸ் மேல பார்த்த மாதிரியே தான் இங்க ஸ்கொயர் இருக்கிறதுனால இங்கிட்டு 2 போட்டு ரெண்டத்தையும் பெருக்கணும். இங்க கியூப் இருக்கிறதுனால 3 போட்டுக்கிட்டு ரெண்டத்தையும், அதாவது ஏயையும் பியையும் பெருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் கூடுதல் லெவல் ஃபார்முலாலேயே இது ஸ்கொயருக்கான ஃபார்முலா, அதாவது அடுக்குல 2க்கான ஃபார்முலா தான் இது குட்டியா இருக்கு. இப்போ அடுக்கு 3க்கான ஃபார்முலா நான் படிக்கிறதுனால ஒரே ஒரு சின்ன டிஃபரன்ஸ் என்னது அப்படின்னா இந்த ஏ பிளஸ் பியை மட்டும் எக்ஸ்ட்ராவா போடுறோம், வேற ஒண்ணுமே கிடையாது, வேற ஒண்ணுமே கிடையாது. மேல பார்த்த மாதிரியே தான் ஏ பிளஸ் பியை மட்டும் எக்ஸ்ட்ராவா அந்த ஃபார்முலா போடணும். இந்த ஃபார்முலாவை இப்போ நம்ம இந்த ஒரு வீடியோல எல்லா ஃபார்முலாவையும் தெளிவா படிச்சிடணுங்க. சரி, இருக்கட்டும். இப்போ A minus B the whole கியூபுக்கு மட்டும் படிச்சிருவோம். A minus B the whole கியூபுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஏ கியூப் இருக்கிறதுனால ஏக்கு மேல கியூப், அதாவது ஏயின் அடுக்கு 3 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டோம். ஏ கியூபு மைனஸ், இங்க பாருங்க மேல வந்து ஸ்கொயர் இருக்கிறதுனால, அதாவது 2 இருக்கிறதுனால ஒரே ஒரு மைனஸ், இங்க 3 இருக்கிறதுனால இங்க 2 மைனஸ் வரப்போகுது. 3 அப்படின்னு சொல்லிட்டு பவர்ல இருக்கிறதுனால ரெண்டே ரெண்டு மைனஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. A minus B the whole கியூபுக்கு cube, அதாவது 3 பவர்ல இருக்கிறதுனால, 3 பவர்ல இருக்கிறதுனால ரெண்டே ரெண்டு மைனஸ் வரும்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகத்துக்காண்டி ஞாபகம் வச்சுக்கிட்டோம். சரி, அப்போ மைனஸ் பி கியூபு, A minus b the whole கியூப்னு இருக்கிறதுனால பிக்கு மேலேயும் கியூப் போட்டுக்கிட்டோம். சரி இருக்கட்டும். ரெண்டு மைனஸ் வரும், நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. கியூப் ஃபார்முலாக்கு ரெண்டு மைனஸ் வரும், ஸ்கொயர் ஃபார்முலாக்கு ஒரு மைனஸ் வரும். ரெண்டுனா ஒரு மைனஸ், மூணுனா ரெண்டு மைனஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரிதான் கியூப்னு இருக்கிறதுனால 3 இன்ட்டு ஏயையும் பியையும் பெருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்டெப் தான், இந்த ஏ மைனஸ் பியை அப்படி போட போறோம். அவ்வளவுதாங்க, இதுதான் ஃபார்முலா. எப்ப கேட்டாலும் தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் சொல்லணும், இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, பார்ட் 2 பார்ப்போம். பார்ட் 2ல எந்த மாதிரி பார்க்க போறோம் அப்படின்னா, மேல என்ன பார்த்தோம், இரண்டு நம்பரை கூட்டிட்டோ கழிச்சிட்டோ அதுக்கு ஸ்கொயரோ கியூபோ எடுத்தோம். இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு நம்பருக்கு அதாவது ஸ்கொயர் எடுத்துட்டு ரெண்டு நம்பர்களுக்கும் தனித்தனியா ஸ்கொயர் எடுத்துட்டு அதை கூட்டுறதுக்கான ஃபார்முலா. அதாவது முதல்ல ஸ்கொயர்ல இருந்தே போவோமே, A square minus B square, அதாவது ஒரு எண்ணோட வர்க்கத்தையும் இன்னொரு எண்ணோட வர்க்கத்தையும் மைனஸ் பண்றது. சரிங்களா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பார்ட் 1ல ரெண்டுத்தையும் கூட்டிட்டோ கழிச்சிட்டோ அதுக்கடுத்து ஸ்கொயரோ கியூபோ எடுத்தோம். இங்க ரெண்டு எண்ணத்துக்கும் முதல்ல ஸ்கொயர் எடுத்துட்டு அதுக்கடுத்து மைனஸ் பண்ற மாதிரி ஃபார்முலா. சரிங்களா? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி தான் A plus B A minus B அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. சரிங்க, ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயருக்கு ஏதாச்சும் ஃபார்முலா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கிடையாது. ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயரை எதுவுமே பண்ண முடியாது, ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர்னு தான் இருக்கும். சரி, அப்போ ஏ கியூப் மைனஸ், சரி ஃபர்ஸ்ட் பிளஸுக்கு பார்த்துருமா, ஏ கியூப் பிளஸ் பி கியூபுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? சரி பார்த்துடலாம். என்னது அப்படின்னா A plus B into A square minus AB plus B square. அதுக்கப்புறம் ஏ கியூப் மைனஸ் பி கியூபுக்கு என்ன ஃபார்முலான்னு கேட்டீங்கன்னா A minus B into A square plus AB plus B square. முதல்ல ஃபார்முலா எல்லாத்தையும் எழுதிக்கலாம், அதுக்கடுத்து எப்படி ஞாபகம் வைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். கடைசியா என்னது, A cube plus B cube plus C கியூபுக்கான formula பார்க்க போறோம். இதுல என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஏ பிளஸ் பி பிளஸ் சியை முதல்ல அப்படி எழுதிக்க போறோம். சரி எழுதியாச்சு. அதுக்கடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஸ்கொயர் எடுக்க போறோம். ரெண்டுத்துக்கும் ஸ்கொயர், அதுக்கடுத்து அதாவது எல்லாத்துக்குமே ஸ்கொயர் எடுக்க போறோம். A square plus B square plus C square minus minus AB minus BC minus CA plus 3ABC. இதுதான் ஃபார்முலா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்ட் 2ல இந்த மாதிரி ஃபார்முலா நம்ம ஞாபகம் வைக்க போறோம். இதுக்கு பக்கத்துல எழுதி சொல்லி கொடுத்தா கொஞ்சம் ஈஸியா இருக்குங்கிறதுனால இந்த ஃபார்முலா மட்டும் அழிச்சுக்கிறேன்.
இந்த a square minus b ஸ்கொயருக்கு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான் a plus b a minus பின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால இதுக்கு வந்து நம்ம ஞாபகம் வைக்கணும், எழுதிதான் படிச்சுதான் ஞாபகம் வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லை. ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயருக்கு ஃபார்முலா எதுவுமே கிடையாது நம்ம சொல்லியாச்சு. சரி, இப்போ ஏ கியூப் பிளஸ் பி கியூப்க்கு நம்ம ஞாபகம் வைப்போமா? சரி, ஞாபகம் வச்சிடலாம். என்னதுங்க, இப்போ ஏ கியூப் பிளஸ் பி கியூப்க்கு எப்படி ஞாபகம் வைக்க போறோம் அப்படின்னா ஏ கியூபையும் பி கியூபையும் அப்படியே போட்டுக்கோங்க. சரி, இருக்கட்டும். இப்போ இந்த கியூபெல்லாம் வந்து மறந்துருங்க, ஞாபகம் வைக்கிறதுக்காண்டி சும்மா அப்படிங்கிறது மறந்துடாதீங்க, ஞாபகம் வைக்கிறதுக்காண்டி மட்டும்தான் இந்த கியூபெல்லாம் மறந்துருங்க. முதல்ல ஏ பிளஸ் பி அப்படி போட்டுக்கோங்க. சரிப்பா, போட்டாச்சு. அதுக்கடுத்து A square plus B square, முதல்ல ஏயின் அடுக்கு 1 ஏ பியின் அடுக்கு 1 அப்படிங்கிற மாதிரி எழுதியாச்சு. இப்போ ஏயின் அடுக்கு 2 பியின் அடுக்கு 2, அதாவது A square plus B square அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது A power 1 B power plus B power 1 A square plus B square அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியா ஒரே ஒரு ஸ்டெப் என்னது அப்படின்னா இங்க பிளஸ் இது, அதாவது ஏ பிளஸ் பி, அதாவது ஏ கியூப் பிளஸ் பி கியூப்னு இருக்கிறதுனால பிளஸ் இருக்கிறதுனால இங்கிட்ட ஆப்போசிட் சைனை போடணும், மைனஸ் ஏபி, அவ்வளவுதான். சரி, ஏ கியூப் மைனஸ் பி கியூப்க்கு ஞாபகம் வச்சிருமே. இப்போ என் கூட சேர்ந்து சொல்லுங்க, என்ன போடணும்? முதல்ல ஏ மைனஸ் பி, அதாவது இந்த கியூப் எல்லாத்தையும் மறந்துட்டு ஏ மைனஸ் பின்னு போடணும். அதுக்கடுத்து ஸ்கொயர் போடணும். ஏ ஸ்கொயர் இதுக்கும் பிளஸ் தாங்க போடணும், மாத்தி மைனஸ் போடாதீங்க. A square plus B square தான் போடணும். இப்போ சைனை மட்டும் தான் சேஞ்ச் பண்ணணும். என்னது, மைனஸ் இருக்கிறதுனால இங்க பிளஸ் போடணும், அவ்வளவுதான். அவ்வளவுதான் ஃபார்முலா. இவ்வளவுதாங்க. இதுல பெருசா ஒண்ணு போட்டு குழப்பறதுக்குலாம் ஒண்ணும் இல்லை. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பா ஞாபகம் வரும். கடைசியா ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வைக்க வேண்டியிருக்கு. என்னது, A cube plus B cube plus C cube, இதுக்கு மட்டும் ஞாபகம் வைக்க வேண்டியிருக்கு. மேல என்ன பார்த்தோம், ஏ கியூபு பிளஸ் பி கியூபுக்கு என்ன பார்த்தோம்? முதல்ல ஏ பிளஸ் பி அப்படி எழுதிக்கணும், அதுக்கு அடுத்து தான் ஸ்கொயர் எடுத்துட்டு அதுக்கு அடுத்து தான் மைனஸ் போடணும் அப்படி பார்த்தோமா? அதே கதை தான் இங்கேயும் பண்ண போறோம். முதல்ல இங்க கியூப் எல்லாத்தையுமே மறந்துடுங்க. முதல்ல A plus B plus C அப்படி போட்டுக்கோங்க. சரி, இருக்கட்டும். இன்ட்டு என்ன போடணும், இப்போ ஸ்கொயர் எடுத்து போட போறோம். ஏ ஸ்கொயர் எல்லாத்துக்கும் சி வரைக்கும் இருக்கிறதுனால சி வரைக்குமே நம்ம ஸ்கொயர் எடுக்க போறோம். A square plus B square plus C square. சரி, எடுத்தாச்சு. அங்க மேல என்ன போட்டோம், ஏயும் பியும் மட்டும் இருக்கிறதுனால ரெண்டத்தையும் இன்டு பண்ணி அதை மைனஸ்ல போட்டோம். இங்க பாருங்க, சியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால என்னெல்லாம் பண்ண போறோம், முதல்ல ஏஐயும் பியும் மல்டிப்ளை பண்ண போறோம். மல்டிப்ளை பண்ணி மைனஸ் ஏபி அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இப்போ பிஐயும் சிஐயும் மல்டிப்ளை பண்ண போறோம், மைனஸ் பிசின்னு போட்டாச்சு. இப்போ ஏஐயும் சிஐயும் மல்டிப்ளை பண்ண போறோம், போட்டுருமா, மைனஸ் ஏசி. கடைசி இது கூடு, அதாவது இது பவர் 3ல உள்ள ஃபார்முலா அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு ஸ்டெப்பு கடைசியா என்னது அப்படின்னா பிளஸ் 3 இன்ட்டு ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறணுங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான் ஃபார்முலா, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கலாம், எப்பவுமே மறக்காது.
இப்ப நம்ம பார்க்க போறது வந்து அடுக்குகளின் விதிகள், அதாவது பவர் ஃபார்முலாஸ் தான் வந்து இப்ப வந்து பார்க்க போறோம். பவர் ஃபார்முலாஸ்னா என்னங்க அப்படின்னா இதுல வந்து ஒரு சில பேசிக் ரூல்ஸ் மட்டும் தான் இருக்கு. அதாவது ஏ பவர்ல மைனஸ் எம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா, அதாவது ஏயின் அடுக்கு மைனஸ் எம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி எழுதிக்கலாமா? அதை தலைகீழா எழுதிக்கலாமா? ஏயின் அடுக்கு, அதாவது 1 பை ஏ பவர் எம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாமா? இப்படி தலைகீழா எழுதையில இந்த மைனஸ் வரணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது a power minus M 1 by a power m அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். சரி, இருக்கட்டும். அதுக்கடுத்து A power m into b sorry into a power n, அதாவது ஏயின் அடுக்கு எம் இன்ட்டு ஏயின் அடுக்கு என் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு அப்படின்னா நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இங்க அடிமானம் சேமா இருக்கு, அடிமானம் சேமா இருக்கு, ஆனா அடுக்குகள் டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த மாதிரி அடிமானம் சேமா இருந்து அடுக்குகள் டிஃப்ரெண்டா இருந்துச்சுன்னா என்ன பண்ணிக்கலாம்? அடிமானத்தை ஒன்னே ஒன்னா போட்டுக்கலாம். அடிமானம் சேமா இருந்தா அடுக்குகளை என்ன பண்ணலாம்? ஆட் பண்ணிக்கணும். இதுதான் ஃபார்முலா, இதுதான் ஃபார்முலா. சரி, இப்போ அடிமானம் டிஃப்ரெண்டா இருந்து அடுக்கு சேமா இருந்துச்சுன்னா என்ன ஆகும் பாப்போமா? அப்போ ஏயின் அடுக்கு எம் இன்ட்டு பியின் அடுக்கு எம், அதாவது அடிமானம் டிஃப்ரெண்டா இருக்கு, அடுக்குகள் என்னவா இருக்கு? சேமா இருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஃபார்முலா என்னது அப்படின்னா ஏ இன்ட்டு பி பவர்ல எம் மட்டும் காமனா, இந்த ஏக்கும் பிக்கும் எம் மட்டும் என்ன செஞ்சிடலாம்? காமனா போட்டுக்கலாம். இதுதான் ஃபார்முலா. இந்த இன்ட்டு போட்டிருக்கேன், இதுக்கு பதிலாக நீங்க டாட் கூட போட்டுக்கலாம். இன்ட்டுனாலும் ஒன்று தான், டாட்னாலும் ஒன்று தான், ரெண்டுமே மல்டிப்ளிகேஷனை தான் வந்து என்ன செய்யும், குறிக்கும். ஏயின் அடுக்கு எம் டு the, அதாவது பிராக்கெட் போட்டு ஹோல் பவர் என் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு அப்படின்னா இதை எப்படி எழுதிக்கலாம்? ஏயின் அடுக்கு எம் இன்ட்டு என் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏயின் அடுக்கு m to the whole power n அப்படி இருந்துச்சுன்னா ஏயின் அடுக்கு எம் இன்ட்டு என் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க கண்டிப்பா. ஏயின் அடுக்கு எம் ஏயின் அடுக்கு டிவைடட் பை ஏயின் அடுக்கு என் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா ஏயின் அடுக்கு எம் மைனஸ் என் எப்படி எழுதிக்கலாம்? அது எப்படிங்க எப்படி எழுத முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பாருங்க, இந்த ஃபார்முலாவோட டெரிவேஷனை நான் சொல்லித்தரேன். அதாவது இதை எப்படி எழுதிக்கலாம்? ஏயின் அடுக்கு எம் இன்ட்டு ஏ 1 பை ஏயின் அடுக்கு என் அப்படின்னு சொல்லிட்டு இதை எழுதிக்கலாமா? சரி, எழுதிக்கலாம். ஏயின் அடுக்கு எம் அப்படியே இருக்கட்டும். இந்த 1 பை ஏயின், அதாவது 1 பை ஏயின் அடுக்கு என்ன எப்படி எழுதிக்கலாம்? ஏயின் அடுக்கு மைனஸ் என் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலான்னு நம்ம மேலதான் இப்பதான் ஜஸ்ட் now தான் பார்த்துட்டு வந்தோம். இது அதாவது அடிமானம் சேமா இருந்துச்சுன்னா என்ன செஞ்சுக்கலாம்? பவரை ஆட் பண்ணிக்கலாம். பவர் ஆட் பண்ணிடுவோமா? ஏயின் அடுக்கு எம் பிளஸ் மைனஸ் என். இந்த ஏயின் அடுக்கு எம் மைனஸ் என்னன்னு இருக்கிறதுனால அதை மைனஸ் என்னன்னு போட்டோம். அதாவது இந்த ஃபார்முலாக்கான டெரிவேஷன் கொண்டு வந்திருக்கேன், வேற ஒண்ணுமே இல்லைங்க. கண்டிப்பா இது ஞாபகம் இருக்கும், இதெல்லாம் கண்டிப்பா மறந்து போக வாய்ப்பே இல்லை. சரி, ஏயின் அடுக்கு சைவரா இருந்துச்சுன்னா என்ன ஆன்சர்? 1 தான் ஆன்சர். அதாவது எந்த ஒரு எண்ணின் அடுக்கு, எந்த ஒரு எண்ணை எடுத்துக்கிட்டாலும் அதோட அடுக்கு சைபரா இருந்துச்சுன்னா எப்பவுமே ஆன்சர் ஒன்று தான். அதாவது எனிதிங் பவர் 0 1 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். கண்டிப்பா எல்லா ஃபார்முலாவையும் நீங்க ஞாபகம் வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த ஃபார்முலாவை ஒரு கோர்வையா எழுதி எல்லா ஃபார்முலாவையும் நீட்டா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல PDF கொடுக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.